அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஜாதக கூட்டு விளைவு. அதற்கு முன்னால் குரு வணக்கம் செலுத்திக் கொள்ளலாம். எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களையும் அவரோட அட்மின் அஸ்ட்ரோ தங்கலட்சுமி அக்கா அவர்களையும் வணங்கி, தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் சுபத்துவ பாவத்துவ சூட்சும வளவின் நாயகன் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களையும் வணங்கி, எனது மானசீக குருநாதர் மகாலட்சுமி ஜோதிடம் ஸ்ரீராம்ஜி ஐயா அவர்களையும் வணங்கி, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி, எமக்கு யூடியூப்பில் வீடியோ போட உத்வேகம் அளித்த மதுரை சாய் செல்வம் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள எனக்கு அனுமதித்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்து, எனக்கு அதற்கு பக்கபலமாக இருந்த என் குலதெய்வத்திற்கும் வணக்கத்தை தெரிவித்து, எனது ஆய்வுக்காக நண்பர்கள் ஜாதகத்தை கொடுத்து ஜோதிடத்தை எனக்கு மென்மேலும் உயர அனுமதி அளித்த நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, இன்னைக்கு நம்ம ஒரு பதிவை பார்க்க போகிறோம். இப்போ என்ன பதிவுனா, ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் ஒருத்தர் நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார். சம்பாதிச்சு அந்த குடும்பத்தான செலவுகள் அப்புறம் அவரே பார்ப்பார். அப்ப அவருடைய அம்மா அப்பா அந்த சம்பாதிக்கிறவருக்கு அவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க மாட்டாங்க. சும்மா ஒருத்தன் ஊரை சுற்றிக்கிட்டு திரிவான், அவன் மேல பாசம் அதிகமாக இருக்கும். இப்போ இதற்கான காரணம் என்னன்னு நாம பார்த்தோம்னா, அவங்க பேரண்ட்ஸோட ராசிய இந்த பையனோட குரு இணைந்தோ அல்லதோ பார்த்திருப்பார். அல்லது இந்த பையனோட ராசிய அவங்க பேரண்ட்ஸோட அம்மாவோடையோ அப்பாவோடையோ குரு இந்த சந்திரனை இணைவாகவோ அல்லது தொடர்பாக பார்த்து கொண்டிருப்பார். அப்ப அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது என்னதான் ஒரு தாய் தகப்பன் எல்லா பிள்ளையும் ஒரு சேர பார்த்தாலும் அவர்களுடைய ராசியுடன் எந்த குரு எந்த குழந்தைகளுடைய குரு தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் மீது ஒரு இணக்கம் அதிகமாகவே இருக்கும். தாய் தகப்பன் பொதுவாக வந்து எந்த பிள்ளையும் பாரம்பரிச்சு பார்க்க மாட்டார்கள். இருந்தாலும் சில விஷயங்களை நாம கணக்கிடலாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு நண்பர்கள் இருப்பாங்க, ஏழு எட்டு பத்து நண்பர்கள் இருப்பாங்க. அந்த நண்பர்கள்ல ஒருத்தர் அவருக்கு தேவையான அளவு பொருளாதாரம் எல்லா உதவிகளையும் செய்வார். ஆனா ஒருத்தர் உதவியே செய்ய மாட்டான், ஜஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ற அமைப்புல தான் இருப்பான். இப்ப அந்த அமைப்புல பார்க்கும்போது அந்த ஜஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறனுடைய ராசிய அவருடைய நண்பருடைய குருவோ அந்த ராசியை தொடர்பு கொள்ளும் போதோ அல்லது இணையும் போதோ அவன் மேலதான் அவனுக்கு அதிகமான ஒரு பிரியத்தை கொடுக்கும். இப்ப அந்த மாதிரிதான் ஒரு குடும்பத்துல ஒரு தாய் தகப்பன் அவர்களுடைய குழந்தை. தாய் தகப்பன் குழந்தையை ஒரு மாதிரியா தான் பார்ப்பாங்க, ரெண்டு பேரும் பாசம் காட்டி. ஆனா அந்த குழந்தை தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே பிடிக்கும். அதுல எந்த குழந்தையும் அம்மா அப்பாவை பிடிக்காதுன்னு சொல்லாது. ஆனாலும் அந்த குழந்தையினுடைய அந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தையினுடைய ராசிய தாய் தகப்பனுடைய குரு யார் தொடர்பு கொள்கிறதோ அவங்க மேல அந்த குழந்தைக்கு ரொம்ப அதிகமான பிடிப்பு இருக்கும். சொல்லுவாங்க சில வீட்டுகள்ல, எல்லாமே நான் தான் பாக்குறேன் என் பிள்ளைக்கு, ஆனா அந்த பக்கிய அப்பாவை ரொம்ப பிடிக்கும் அந்த பக்கிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில அந்த அமைப்பை எப்படி இருக்குன்னு நம்ம கணக்கிட்டோம்னா, அந்த குழந்தையினுடைய ராசியை அவங்க அப்பாவுடைய குருவோ ராசியை இணைந்தோ அல்லது பார்த்தோ இருக்கும். இல்லைன்னா அவங்க அப்பாவோட ராசியில இந்த பொண்ணோட குரு இருக்கும். இப்ப இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது அவர்கள் ஒரு பாச விளைவுகளை அதிகமாக காட்டுவாங்க அவங்க கிட்ட. அவங்கள எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. குறிப்பாக எந்த குழந்தையும் பேரண்ட்ஸை விட்டு கொடுக்காது. இருந்தாலும் அந்த குருச்சந்திர தொடர்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமான பாசத்தை காட்டும். இதைத்தான் திருமண பொருத்தங்களில் கூட பொண்ணுடைய ராசியை பையனோட குரு பார்க்கணும் அல்லது குரு இணைந்திருக்கணும், அல்லது பையனோட ராசியை பொண்ணுடைய குரு பார்த்தோ அல்லது இணைந்தே இருந்தால் அது ஒரு விதமான ஒரு வசிய பொருத்தம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புல பார்க்கலாம். இப்போ இது ஒரு அப்பாவோட ஜாதகம், கடைசியா இருக்கிறது அம்மா ஜாதகம், இது குழந்தையோட ஜாதகம். இப்போ அவருடைய அப்பாவுடைய குரு வந்து எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா கும்பத்துல. அந்த குழந்தையுடைய சந்திரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தோம்னா அதுவும் கும்பத்துல தான். அப்ப குழந்தையினுடைய சந்திரனை சந்திரன் மீது அப்பாவோட குரு இருக்கு, அப்பாவோட குரு மேல குழந்தையோட சந்திரன் இருக்கு. அப்ப இந்த அப்பாவுக்கும் இந்த குழந்தைக்கும் ஒரு நல்ல பாசப்பிணைவு இருக்கும். அதற்கு அடுத்தபடியா அது அம்மாவோட ஜாதகம். இப்ப அம்மாவோட ஜாதகம், அம்மாவோட ஜாதகத்தை அம்மா வந்து ரிஷபராசி, அம்மாவோட சந்திரனை குழந்தையோட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது குருவின் பார்வையவோ குருவின் தொடர்போ குருவின் இணைவோ இல்லை. அது மாதிரி அம்மாவோட குரு குழந்தையினுடைய சந்திரனை இணைவிலேயோ தொடர்புலையோ தொடர்பு கொள்ளலை. அப்ப இந்த குழந்தை யாருக்கிட்ட அதிகமான பாசத்தை காட்டும்னு பார்த்தோம்னா அப்பாட்ட தான் காட்டும். சரி, ரைட்டு, இந்த குழந்தை அப்பாட்ட அதிகமாக பாசம். இவருடைய அப்பாவும் அம்மாவும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இல்லையா? இப்ப அம்மா வந்து ரிஷபராசி, அப்பா வந்து தனுசு ராசி இல்லையா? அப்ப இந்த தனுசு ராசிய அம்மாவோட சந்திரன் இது குரு தொடர்பு கொள்ளுதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அதே மாதிரி அம்மாவோட சந்திரனை அப்பாவோட குரு தொடர்பு கொள்றாருன்னு பார்த்தா அதுவும் இல்லை. இதற்கு மாறாக அப்பா அம்மாவுடைய, அதாவது கேதுவுடன் இணைந்த சனி அம்மா அப்பாவுடைய சந்திரனை பார்க்கிறார். அப்ப என்ன, சந்திரனை குரு பார்த்தா நல்ல வசியமான அமைப்பு, நல்ல பாசப்பிணைவு கொடுக்கும். ஆனா சனி பார்க்கறதுனால அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்காது. சண்டை சச்சரவுகள் இது போன்ற அமைப்புகளை தான் கொடுத்துருக்கும். அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுடைய குடும்பத்திலேயோ உங்களுடைய நண்பர்களையோ நீங்க ஒரு பார்ட்னரா ஒரு வேலை செய்ய போறீங்க அப்படின்னா நமக்கும் அவருக்கும் எந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் வரும், நமக்கு ஒத்து வருமா, நம்ம சொல்ற கருத்தை அவர் ஏற்றுக்கொள்வாரா, நம்மளுடைய இந்த குழந்தை பாசமா இருக்குமா, நம்மளுடைய அண்ணன் தம்பிகள் பாசமா இருப்பாங்களா, நம்மளுடைய நண்பர்கள் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நம்மள பாசத்தோட காட்டுவாங்களா அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா தெரியும். இதோட விரிவான விளக்கம் உங்களுக்கு யாருக்கும் தேவைப்படுது அப்படின்னா என்னுடைய எனக்கு அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜி கே ஐயாவோட இருஜாதக கூட்டு விளைவு அப்படின்ற புத்தகத்துல இது விரிவான விளக்கம் இருக்கு. அந்த குருஜியோட அமைப்புல தான் நான் படிச்சுட்டு அவங்களோட புத்தகங்களை ப்ரிப்பேர் பண்ணி நிறைய ஜாதகங்களை இதை ஒப்பிட்டு பார்க்குறேன். இது ஆஹ், சரியாக ஒன்றி வருகிறது. நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நம்மளிடம் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் nine five double zero six three four six three four என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. இணைய வழியாகவும் பார்க்கப்படும், நேரடியாகவும் பார்க்கப்படும். நேரடியாக பார்ப்பவர்கள் கோவை ஜனதா நகர் கௌமாரா மடாலயம் பக்கத்தில் இருக்க, அங்கே வரணும். ஆன்லைனில் பார்க்குறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. அதற்கு முன்னால் நம்மளோட பதிவுகளை பார்க்கணும்னா நம்மளோட எஸ்எஸ் அஸ்ட்ரோ முந்நூற்றி எண்பத்தி ஒன்று இந்த டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.